வணக்கம் கோவை மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு கோட்டை பிரிவுங்கிற ஏரியால தான் இருக்கோம். இந்த ஏரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 10 நிமிஷத்தில் ரீச் ஆகிற மாதிரி. அதுவும் இந்த லே அவுட் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து வெறும் 200 மீட்டரில் இருக்குது. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கடை, bus, bus stand and school, college எல்லாமே ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இந்த லே அவுட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்போ இந்த ஏரியாவில் நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட்டில் ஒரு ப்ரீமியம் எலகண்டான எலிவேஷன் கொண்ட ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வில்லாவை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அந்த வீடை இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீட்டை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட எலிவேஷன் பற்றி நம்ம சொல்லலாம் டீட்டெயில்டாக. ஸோ காம்பவுண்ட் வால் தனியாக இண்டிவிஜுவலாக வந்திருக்கு. ஸோ செட் பேக் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் காம்பவுண்ட் வால்லையும் உங்களுக்கு எலகண்ட்டான ஒரு எலிவேஷன், அதாவது கான்ட்ராஸ்ட்டாக, அதாவது இந்த ஒயிட் கலர் பேஸுக்கு கான்ட்ராஸ்ட்டாக அங்கங்கே பாக்ஸ் கொடுத்து அழகாக உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அங்கே ஸ்ட்ரக்சரல் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது இந்த வீட்டோட நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகுது. பக்கத்துலேயே லேசர் கட்டில் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் எம்எஸ்ல டிசைன் பண்ணி ஒரு ஸ்ட்ரக்சரல் பெயிண்டிங் அழகாக ஒரு கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குங்க. இப்போ இந்த 3.25 சென்ட் வீடை உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. உள்ளே வந்ததும் ஒரு சூப்பரான கேட், அதாவது எம்எஸ்ல போட்ட டாடா ஸ்டீலில் போட்ட ஐலாண்ட் கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்ததும் உங்களுக்கு 16க்கு 13ங்கிற சைஸில் பெரிய போர்ட்டிகோ, அதாவது ஒரு செடான் டைப் கார் நிறுத்தலாம், இல்லை ஒரு இனோவா காரே உள்ளே கொண்டு வந்து நிறுத்துற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. நிறுத்தினாலுமே உங்களுக்கு 2 டூ வீலர் நிறுத்தலாம் உள்ள. ஸோ போர்ட்டிகோக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வாஸ்துபடி பக்கவாக அமைஞ்சிருக்குங்க. இந்தியன் டாய்லெட்டில் உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்கு சுற்றியுமே உங்களுக்கு செட்பேக் ஏரியாஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வாட்டர் சம்ப் 7000 லிட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் போருமே இங்கே இருக்குது. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணிக்கு பஞ்சமே கிடையாதுங்க. உங்களுக்கு தெரியும் பக்கத்துலேயே மழை இருக்கனால ஸோ தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காது. ஓட்டியோட வாலில் ஸ்ட்ரக்சரல் பெயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெயிண்ட் பார்த்தீங்கன்னா எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு டிசைனிங் பெயிண்ட் கொடுத்து அதில் ஆர்டிக்கலாக, அதாவது வாஸ்து மரம் வரைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த வாஸ்து மரம் எப்படின்னா இந்த மரம் டிசைனும் இந்த எலிவேஷனும் சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிரானைட்டில் உங்களுக்கு ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. 4க்கு 6 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடம் நல்லா அமைஞ்சிருக்கு. இங்கே நீங்கள் 2 சேர் போட்டு கூட உட்காரலாம். ஸோ இப்போ மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக்கில் 5.5க்கு 6.25ங்கிற சைஸில் அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் வுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்குது. டிசைனுமே எந்த இடத்துலையும் யாரையும் மூஞ்சி சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காதுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ வீட்டுக்குள்ளே வந்ததும் 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு பூஜா ரூமுக்குண்டான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே இன்டீரியர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பூஜா ரூமை டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக இந்த இண்டிவிஜுவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீட்டோட ஹால்லேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கிச்சன் கொடுத்துருக்காங்க.
ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கிச்சன் கம் டைனிங் ஓப்பன் ஸ்பேஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது மாடர்ன் கிச்சன் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வுட் ஒர்க்கில் வந்த மாதிரி இருக்குது. இந்த வாலில் ஒட்டிருக்க டைல்ஸுக்கும் சூப்பராக மேட்ச் ஆகிருக்குங்க. ஒயிட் பேஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வாஷ் பேஷன் அதாவது கழுவும் போது உங்களுக்கு தண்ணி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அடி மேலே ஏற்றி ஒரு இன்ச் மேலே ஏற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது உங்களுக்கு பாத்திரம் கழுவும் போது தண்ணி வெளியே வராது. ஸோ யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஃப்ளோர் வந்து மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனை பொறுத்த வரைக்கும் வழுக்காது. உங்களுக்கு கிச்சன்லேருந்து அவுட்ரு ஏரியா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ சுற்றியுமே உங்களுக்கு இடம் இருக்குது. வீட்டுக்கு ரைட்டு லெஃப்ட்டு பின்னாடி முன்னாடி எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இடம் இருக்குது. பின்னாடியுமே உங்களுக்கு 3 அடி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஏரியா பயங்கரமாக இருக்குங்க. நீங்கள் சுற்றி பெயிண்ட் பண்ணுறதுக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க்ஸுக்கு அழகாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஹாலில் கொடுத்துருக்க பெயிண்ட் டிசைன் பார்த்தீங்களா, வால் பெயிண்டிங் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பெயிண்டிங்கில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெயிண்டர் நான் பார்த்ததே கிடையாது. அந்தளவுக்கு பார்த்து பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் அதாவது கிட்ஸ் பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் அழகாக இருக்குங்க. ஸோ இது காம்பேக்டாக இருக்காதுங்க, சூப்பராக இருக்குது. அதாவது இதுவே பெரிய பெட்ரூம் தான். இதுலேருந்து ஒரு சின்ன செட்பேக் ஏரியா, இதை வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமாக கூட க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 5க்கு 6ங்கிற சைஸில் அழகாக இருக்குங்க. ஒரு டைல்ஸ் கலர்லாம் பக்காவாக மேட்ச் ஆகிருக்கு. ஃபிட்டிங்ஸ்லாம் நல்ல குவாலிட்டியாக போட்டிருக்கு. ஸோ இந்த ஃபிட்டிங்ஸு இந்த டைல்ஸு எல்லாமே அழகாக மேட்ச் ஆகிருக்குங்க. வாங்க இப்போ இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம், அதாவது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த வீட்டை வாங்க போகிற உரிமையாளரோட மாஸ்டர் பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டை யார் வாங்குறான்னு நம்ம சீக்கிரம் பார்ப்போம். சீக்கிரம் வாங்க, டிமாண்டான ஏரியாவில் இருக்கும். ஸோ இந்த வீட்டோட டோர் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டிருக்காங்க. அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து டீ குட்டில் பண்ண மாதிரியே இருக்குது. பட் இது வந்து ரெடிமேட் டோர்ஸ் தான். பட் ஆனால் வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வால்ட்ரூப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ குபேர மூலை இது, இந்த மூலை தான் குபேர மூலை. ஸோ நீங்கள் இந்த இடத்துல wardrobe, dressing table and loft எல்லாமே க்ளோஸ் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்குங்க. காட் போடுறதுக்கு ஸ்விட்சஸ்லாம் காட் போட்டிங்கன்னா பக்கத்தில் ஸ்விட்ச் கொடுக்குறதுக்கு உண்டான ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க பாத்ரூம் பார்ப்போம். பாத்ரூம் லுக்கு வேற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த லுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஸோ ஒரு லைட் கலருக்கும் கான்ட்ராஸ்ட் கலர் மேட்ச் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அந்த பாத்ரூமில் போட்ட அதே பிராண்டு தான் போட்டிருக்காங்க. So crystal brand. So கிறிஸ்டலுங்கிறது ஒரு நம்பர் 1 பிராண்டாக இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த பிராண்டில் தான் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே மாட்டியிருக்கு. ஸோ இந்த வீட்டோட மொத்த டீட்டெயிலுமே நம்ம இந்த இதில் சொல்லியிருக்கோம். இப்போ வாங்க வீட்டுக்கு மேலே போய் பார்ப்போம். வீட்டுக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியா பற்றி நான் ஒரு 2-3 டீட்டெயில் சொல்கிறேங்க. இந்த ஏரியா ஃபாஸ்ட் டெவலப்பிங், அதாவது நீங்கள் எல்என்டி பைபாஸ்லேருந்து ஒரு ரோடு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ரோட்லேருந்து வெறும் 2 நிமிஷத்தில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ கேரளா பீப்புள் நீங்கள் மேட்டுப்பாளையம் ஊட்டி போவீங்க. ஸோ ஊட்டி போகிறதுக்கு நடுவில் ஒரு ஏரியா பார்க்கணும். நீங்கள் இந்த இடத்துல வாங்குறீங்கன்னா ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் பைபாஸே டச் பண்ண வேணாங்க. அப்படியே அவுட்டர்லேயே அந்த பைபாஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதை நீங்கள் ரீச் பண்ணிங்கன்னா நேராக கேரளாக்கே போய்க்கலாம். ஸோ கேரளா பீப்புள் இங்கேருந்து ஊட்டிக்கு போனாலும் போய்க்கலாம். சுற்றி பாருங்கள், எல்லாமே ப்ரீமியம் லக்ஸரி வில்லா. ஸோ இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் எல்லாமே ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியாவில் நம்ம வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ இந்த ஏரியாவில் இருக்க வீடும் மக்கள் எல்லாருமே ரொம்ப டீசெண்டானவங்க. ஸோ உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நீங்கள் இந்த வீட்டில் இண்டிவிஜுவலாக நீங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஃபீலுக்கு உண்டான எல்லா இதுவுமே இருக்கும். ஸோ இந்த வீட்டை நீங்கள் வாங்கணுன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டாக. அதே மாதிரி இந்த வீட்டை வாங்குறதுக்கு இன்னொரு பெனிஃபிட் இருக்குங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் ரெண்டலுக்கு விடணும். ஏன்னா ஃபாஸ்ட் டெவலப் ஆகிய ஏரியாவில் நிறைய மக்கள் வந்துட்டுருக்காங்க. ரெண்ட்டுக்கு விடனாலும் அவுட்டர் ஸ்டெப்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாமே டம்மி போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே இன்னொரு வீடு கட்டணும், ரெண்டு வீடு கட்டினாலும் அதுக்கு உண்டான பில்லர் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்குங்க. ஸோ இந்த வீட்டை வாங்குறதுக்கு இன்னொரு உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் கிடச்சிருக்கு. ஸோ லோனை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டை வாங்குறதுக்கு எல்லா லோன் ஃபெசிலிட்டியும் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த கேட்டட் கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க லேண்டு ப்ளஸ் வீடு எதுனாலுமே நீங்கள் எங்களையே தொடர்பு கொள்ளலாம். ஸோ ஃபுல் ப்ரொமோஷன் நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புக் பண்ணுறதுக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு Mithran home சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு கால் அடிங்க. இந்த வீட்டை வாங்கி தர வேண்டியது எங்கள் பொறுப்பு. இது ஒரு வீடு இல்லைங்க, மொத்தம் 5 வீடு ரெடியாக இருக்குது சேல்ஸுக்கு. இன்னும் நிறைய வீடு கட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம சைட்லேயுமே லேண்டும் இருக்குது. நீங்கள் லேண்டை புக் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ வீடு தான் வேணும் அப்படின்னாலும் ரெடி டு மூவ். இப்போ கிட்டத்தட்ட இந்த ஏரியா சைட்டுக்குள்ளேயே மட்டும் 5 வீடு இருக்குது. எல்லா வீடுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். சீக்கிரம் வாங்க மக்களே. All the best. Bye bye.